31 மற்றும் 32வது சாப்டர் இந்திரநீலம் ரொம்ப ரசித்து படித்தேன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக கடந்த சில நாட்களாகவே முக்கியமாக இந்திரநீலமில் இல்லை, இந்திரநீலம் ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு இருந்த மிகப்பெரிய சவால்கள், மன சவால்கள் இல்லை உலகியல் சவால்கள் எல்லாம் கரைஞ்சி இந்த 31, 32வது சாப்டரில் திரும்பவும் ஒரு பேக் டு ஃபார்ம் வந்த மாதிரியான ஒரு சின்ன ஃபீல் வந்தது. It's nothing but again I was able to find lot of content and meat for myself in a single chapter. அப்போ ரொம்ப அட்டென்டிவாக படிக்கக்கூடிய ஒரு மைண்டு வந்தது நம்புகிறேன். ஸோ நிறைய இடங்கள் நான் குறித்து வச்சுருக்கேன் 31, 32ல். ஸோ அப்படி டேரெக்டாகவே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ஒட்டுமொத்தமாக என்னென்னா ஒரு ஒட்டுமொத்த ஒரு உளப்பதிவை மட்டும் இங்கே கண்டிப்பாக I have document here. அதாவது இந்த இடத்துல ஓகே, திருஷ்டத்தியம்னு சாதிக்கும் துவாரகையை சுற்றி பார்க்க கிளம்புறாங்க. அதே ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அது 32வது சாப்டர் தான் அதோட ஹைட்டில் போய் முடியுது. உண்மையிலே ஒரு ஹைட்டில் போய் முடியுது 32வது சாப்டர். அந்த துவாரகையோட அழகை, துவாரகை மாதிரி இன்னொரு சிட்டி இனிமேல் எப்பயாவது வருமா அப்படிங்கிற மாதிரி, இனிமேல் எப்பயாவது அமைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட ஒரு கண்ணில் என் மைண்டில் ஒரு பியூட்டிஃபுல் விஷுவலோட முடிச்சிட்டாரு 32nd chapter. So I was like very satisfied actually. ரொம்ப அந்த ஒரு இன்பம் கிடச்சிது ஆக்சுவலாக, ஒரு ரியல் வாசிப்பு இன்பம் through that creation of that like visual, right? ஒரு சிட்டி எப்படி இருக்கும், அது எப்படிலாம் இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த விஷுவல் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்காகவே 32 கூட தனியாக பண்ணலாமா அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருந்தேன். பட் 31, 32 சேர்ந்து படிக்கலாம். பட் the thing is, ஒரே ஒரு விஷயந்தான். இந்த கிருஷ்ணன் பாமை, அதுக்கப்புறம் கிருஷ்ணன் எப்படி ஜாம்பவதி இல்லை ஜாம்பவ குலத்தில் இருக்கிற அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க சுச்சுவேஷன் வந்தது, and how Bhama reacts to that. எனக்கு அது வந்து 31ஆ சாப்டர் முடியும் பொழுது அவ்வளோ கூச்சல் போடுறா, அவ்வளோ ஒரு, நான் சொன்ன மாதிரி சத்யபாமா வந்து like she totally transferred from ஒரு ஜென் ஸ்டேட்லேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர்லேருந்து ஒரு ஸ்ட்ராங் விமன் அப்படிங்கிற இடத்துலேருந்து ரொம்ப சாதாரண ஒரு எளிய மனைவி, எளிய அரசி, அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்சிஷன் நடக்குது நான் நம்புகிறேன். அது I don't know, somehow I feel that like she just kind of dropped from her spiritual mind state அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படி ஒரு உருவம் தான் எனக்கு கிடைக்குது. ஏன்னா 32வது சாப்டரில் she kind of accepts. 31வது சாப்டரில் கலிகையை வந்து Krishnan is going to marry அப்படிங்கிறப்போ லைக் அவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்டு கூச்சல் போட்டு பொறாமப்பட்டு அப்படி கோபத்தால் சீறி எழக்கூடிய ஒரு பெண் 32வது சாப்டரில் அவனுக்கு வந்து பிடிச்சதெல்லாம் சமைச்சு ஒரு சின்ன எளிய பெண்ணாக மாறிடுறா. அதுவும் I don't know, it looks, it sounds, it's you know, I kind of started imagining Bama from a whole spiritual குருலேருந்து ஒரு சின்ன எளிய அழகான ஒரு க்யூட்டான ஒரு பொண்ணாக மாறிட்டாங்க 32வது சாப்டரில். ஒரு க்யூட்டான அழகான எளிய ஒரு சாதாரண ஒரு உமனாக மாறி இருக்கா இப்போ பாமா. இதை இந்த ஒரு பாமா வந்து ரசிக்க முடியுது என்னால். But somehow I feel that the drop is kind of evident. அந்த ஒரு தாட் என்னால் விடவே முடியல ஆக்சுவலாக. இங்கே ஒரு ஹைட்டில் இருந்தவ இப்படி மாறி இருக்காளே அப்படிங்கிற ஒரு like thought எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்காது. That kind of disturbs me actually. அப்படியே ஏன் தெரில. ஓகேயா, ஸோ நிறையா இருக்குது. ஸோ அதனால் I just directly jump to the specifics. Yadava அரசி எவருடனும் மிகச் சுருக்கமாகவே பேசும் இயல்புடையவர் என்றான் சாத்தியகி. ஆணைகளை பிறப்பிப்பது மட்டுமே அவரது இயல்பு. மீற முடியாத ஆணைகள் எப்போதுமே மிகச் சுருக்கமானவை. எனக்கு நான் நோட் பண்ணக்கூடிய பல விஷயங்களில் ஒரு கரெக்டாக கல்மிட்டாகி ஒரு அழகான கோட் மாதிரி முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் எனக்கு டக்குன்னு அட்ராக்ட் பண்ணும். Like I think what I heard is like in lot of people, lot of writers usually follow this technique of ஒவ்வொரு 2-3 பேஜில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டு மாதிரி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், அப்போ தான் வந்து கரெக்டாக ஒரு பெஸ்ட் செல்லிங்காக முடியும் அப்படிங்கிற மாதிரியான சில டெக்னிக்ஸ்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். முரகாமிக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு சில சில பேஜுக்கு அப்புறம் கரெக்டாக ஒரு கோட்டு மாதிரி, ஒரு லைஃப் ரியலைசேஷன் கோட்டு மாதிரி முடிஞ்சால் it will be hit அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இங்கே அப்படி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக அந்த விஷயத்தோட ரொம்ப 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 புகுத்தப்படாமல் ரொம்ப ரொம்ப ஒரு ட்ரூத், it's truth. ஒரு கோட்டுங்கிறது கரெக்டாக அந்த ட்ரூத், அது கரெக்டான ஒரு ட்ரூத்தை சொல்லுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அளவுகோல் தான் நான் எப்போவுமே வைப்பேன். ஸோ கோட் இருக்கிறதுல எனக்கு எப்போவுமே பிரச்சனை இருந்ததில்லை. அது பெஸ்ட் செல்லிங் டெக்னிக்காக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு அந்த கோட்டுக்குள்ளே இருக்கிற ட்ரூத், அந்த ஜெனரிக்கான ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய உண்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம் ஆக்சுவலாக. இங்கே இந்த மீற முடியாத ஆணைகள் எப்போதுமே மிகச் சுருக்கமானவை அப்படிங்கிற அந்த ஒரு லைனை மட்டும் எடுத்துக்கிட்டா how true it is. ஒவ்வொரு தடவையுமே நம்ம மண்டைக்கு இந்த மாதிரி இன்னும் விஷயங்கள் இப்போ இந்த இடத்துல அந்த கேரக்டரோடையும் கரெக்டாக ஒன்றி போகுது. அகெயின் அதுதான் புகுத்தப்படலைன்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வெண்முரசு நிறைய விஷயங்கள் புகுத்தப்படாமல் ரொம்ப இயல்போட இந்த கேரக்டருக்கும் அந்த கேரக்டரை பில்ட் பண்ணி போகிற அந்த கேரக்டரை ஒத்தி போகிற அந்த கேரக்டரை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரூத் எடுத்து சொல்கிறது இருக்குல்ல, அது கோட்டா அந்த இடத்துல வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுது ஆக்சுவலாக எனக்கு. ஸோ உண்மையிலே அப்படி தானே. ஒரு ஆணை, ஒரு ஆர்டர், அது கார்பரேட் வேர்ல்ட்லையாக இருக்கட்டும், குடும்பத்திலையா இருக்கட்டும், ஆணை என்பது மீற முடியாத ஆணை எப்போவுமே. அதுதான் ரொம்ப முக்கியம். மீற முடியாத ஆணைகள் எப்போதுமே மிகச் சுருக்கமானவை. அவனை போய் கொல்லு, அவ்வளோதான். ஹிட்லர் இப்போ தான் சொல்லியிருப்பான், go and execute them, that's it, like go and shoot them, like அவனை கொண்டுட்டு வா, கம்ப்ளீட் the deliverable. நான் வேறு எதுவுமே கேட்கல, complete the deliverable by EOD, முடிஞ்சு போச்சு. நான் வேறு தான் சொன்னேனா, வேறு தான் கேட்டேனா? இல்லவே இல்லையே. ரிசோர்ஸ் இருக்கா இல்லையா, நீ என்ன உணர்வு நிலையில் இருக்க, இன்னைக்கு வேறு ஏதாவது வேலை இருக்கா உனக்கு, ஏன்னா வேறு எதுவுமே கேட்க மாட்டேன், முடிச்சுட்டு வா. மீற முடியாத ஆணை, அதெல்லாம் மீற முடியாத ஆணை எப்பவுமே சுருக்கமானவை. திருஷ்டத்யும்னன் தன் புரவி மேல் ஏறும்போது இடையில் உடலுக்குள் புண்பட்டிருந்த தசை இழுபடும் வலியை மீண்டும் உணர்ந்தான். இது எப்போது விலகும் என்ற சலிப்பும் வலி ஒப்புநோக்க மிக குறைந்திருக்கிறது என்ற ஆறுதலும் தொடர்ந்து வந்தன. அழகான ஒரு இடம் ஆக்சுவலாக. திருஷ்டத்யும்னன் மத்தியானம் தூங்கிட்டான். சத்யபாமா பார்த்துட்டு வந்துட்டான். பாமா பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் like he comes out and then Satyaki வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டான். நம்ம ஊர் சுற்ற போகலாமா நைட்டு அப்படின்னு. இந்த நைட்டு ஊர் சுற்ற போகிறது ஒரு கம்பெனியோட, like அது இன்னும் ஒரு அழகான பெண்ணோட ஊர் சுற்ற போகிறது தான் இன்னும் சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக. பட் ஒரு நல்ல கம்பெனி, ஒரு நல்ல இன்டலெக்சுவல் ஃப்ரெண்டோட சுற்ற போகிறது அப்படின்னாலும் சூப்பர் தானே. எனக்கே வாவ், ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்ற போகிறாங்களா, அப்போ ஏதோ பயங்கர அழகாக இருக்கும் போது ஊரை வந்து விவரித்து தள்ள போகிறாரு அப்படின்னு தான் நினச்சேன் ஆக்சுவலாக. That's my ரொம்ப ஹை பார் அண்ட் எக்ஸ்பெக்டேஷன் நான் செட் பண்ணிட்டேன் எனக்குள்ளே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் 32nd சாப்டரில் தான் அது ஃபுல்ஃபில் ஆகுது. But still so like அந்த இடத்துல like அவன் புறவையெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்துட்டான். எல்லாமே பக்கா ரெடியாக தான் வந்திருக்கான் சாத்திக்கு. திருஷ்டத்திமூணு மத்தியானம் தூங்கியிருக்கேன், நைட்டு ஊர் சுத்த போகலாம், எனக்கு வந்து தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஊர் சுத்த அவன் வந்து ஏறும்பொழுது டக்குன்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் எஸ் நம்ம ஊர் சுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் வருதுல்ல, நைட்டு முழுக்க செம்மையாக ஒரு we are going to roam around the city அப்படிங்கிற அப்படி ஏற உட்காந்து அந்த ஒரு வழி வருது. அப்போ தான் மனசு அவ்வளோ துள்ளுறப்போ உடலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து வெளில வருது. Right, it is always like ஒரு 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 எக்ஸைட்மெண்ட்டில் துள்ளும் பொழுது தான் நமக்குள்ள இருக்கிற அந்த பாடி ஸ்ட்ரகிள் வந்து வெளில வருது. Especially when we are really not well. ஒரு அடிபட்டிருக்கோ இல்லை ஈவன் ஃபீவராக இருக்கும் பொழுதோ அந்த ஒரு டக்குன்னு அந்த உடல் ஒரு ரியாலிட்டி காமிக்குது. தம்பி நீ இன்னும் முழுசாக குணமால, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, ரொம்ப துள்ளாத அப்படிங்கிற மாதிரி உடல் வந்து ஒரு விஷயத்த சொல்லுது. அந்த நுவான்ஸ்டான ஒரு இடத்த எடுத்து சொல்லும் பொழுது தான் எனக்கு லைக் ஹீஸ் ஏன்னா அந்த வலி வந்து ஒவ்வொரு ஒரு சில சாப்டருக்கு ஒரு தடவை சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது திருஷ்டத்யும்னனுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்த. ரைட், அந்த மனம் வழியாக ஒவ்வொரு சாப்டர்லேயும் ஹீஸ் ஜஸ்ட் கிராசிங் தட்னு தோணுது. அரசு சூழுதலாகட்டும், சாத்திகளோட சுத்துறதாகட்டும், அதுக்கப்புறம் இந்த ஹோல் கிருஷ்ணருடைய கதைகளை கேட்டு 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 அது வழியாக லைக் வேற ஒரு நிலைக்கு போகிறதாகட்டும், மொத்தமாக அவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த உடல் போருக்கு அப்புறம், காம்பில்ய போருக்கு அப்புறம் அவனுடைய உடல் குன்றி போய் என்ன படுத்த படுக்கையாக இருந்தவன் எப்படி கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறான் இத்தனை விஷயங்கள் மூலமாக அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஜேர்னியாகவே நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. ஆனால் அதனால தான் ஒவ்வொரு இடத்துலையும் நுவான்ஸ் எங்கெங்கெல்லாம் தொடணுமோ அந்த உடல் குறைய, அந்த உடல் வலியை எங்கெங்கெல்லாம் தொடணுமோ கரெக்டாக அதையும் தொட்டிக்கிட்டே இருக்காரு. அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். அன்னை வீற்றிருக்கும் இல்லம் என்றும் மங்களம் பொழிவது என்றான் சாத்திகி. திருஷ்டத்யும்னன் இயல்பாக பேரரசு இங்குள்ள யாதவர் எவரையும் முழுக்க நம்பவில்லை என்று உணர்கிறேன் என்றான். சாத்திகின் நட்பார்ந்த சிரிப்பு அதை சொல்ல வைத்தது என்றும் சொல்லியிருக்கலாகாது என்றும் உணர்ந்து என் உளப்பதிவுதான் அது என்று தொடர்ந்தான். இது எகெயின் லைக் ஒரு கண்டினியூஷன் ஆஃப் எக்ஸைட்மெண்ட், ஒரு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எக்ஸைட்மெண்ட், எஸ்பெஷலி அந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்கும் பொழுது we tend to speak out a lot. சொல்லக்கூடாத சில விஷயங்களை கூட டக்குன்னு நம்ம சொல்லிடுவோம். எனக்கு இது ஐ மீன் இது how human he's, I mean like இது ஒரு ஹியூமன்ஸ் are like அத்தனை ஹியூமன் கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு நுவான்ஸ்டான ஒரு விஷயந்தான் இல்லையா? நான் எப்பவுமே ஆஃபீஸில் தான் உணர்வேன். லஞ்ச் டைமில் டீமோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது நிறைய சிரித்து சிரித்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பயங்கர லைக் சூப்பராக பேசுவோம். அந்த ஒரு ஃப்ளோ ஆஃப் கான்வர்சேஷன்லேயே நான் லூசுத்தனமாக சில விஷயங்கள்லாம் உளருவேன். அது பர்சனல் லைஃபாகட்டும் இல்லை ப்ரொஃபஷனல் விஷயமாகட்டும். Not so சென்சிட்டிவாக இருந்தோம், ஸோ not so சென்சிட்டிவான விஷயங்கள்லாம் உளர மாட்டேன். பட் ஸ்டில் சில விஷயங்கள்லாம் உளருவேன். சில உளப்பதிவுகள், சில ஒப்பீனியன்லாம் சொல்லுவேன். அது சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ சொல்லியிருக்க வேணாமோ அப்படிங்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும் எப்போவுமே. ஸோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் especially when we are having a very very friendly talk, அந்த அளவுக்கு நமக்கு பல வருட பழக்கமில்லாத ஒரு ஆளாக இருந்தாலும், அண்மையில் மட்டுமே பேசி சிரித்து மகிழ்ந்த ஒரு நபராக இருந்தாலும், டக்குன்னு அந்த ஒரு அவுட் ஆஃப் எக்ஸைட்மெண்ட்டில் we tend to spill out a lot and then we regret. உடனே அதை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். இது என்னுடைய ஒப்பீனியன் தான், நான் எதுவும் தப்பாக சொல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு. Again like that also like I really like ஆக்சுவலாக how it is easy to connect with Dhrishtadyumnan அப்படிங்கிற மாதிரி தான். இவன் சிறந்த மதுவணிகன், அங்கிருந்தே என் பின்னால் வருகிறான், என் முன்னால் பாடல் கேட்க விழைப்பவர் வருவார் என அறிந்தவன் என்றான் சூதன். இது ஒரு எக்ஸலண்ட்டான ரைட்டிங்காக பார்த்தேன். சாதாரணமாக ஒரு சூதன் வந்தான், அவன்கிட்ட பாடல் கேட்போம் அப்படிங்கிறது இல்லாமல் சூதன் எதை விழைவான், பொற்காசுகள் அது இதெல்லாம், அவன் இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும், 7 கொடுப்பீங்களா 14 கொடுப்பீங்களா, ஓ இதை சொல்லணுமா 24 கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கோடு வந்து முடிக்கிறான். அவனை தொடர்ந்து வரக்கூடிய மதுவணிகன். ஸோ I was like சின்ன விஷயம், but somehow it's just like very very interesting ஆக்சுவலாக. ஒரு பிஸ்னஸ் எப்படி தன்னுடைய டார்கெட் ஆடியன்ஸுக்கு பின்னாடி போய்கிட்டே இருக்குமோ அந்த மாதிரி அந்த மதுவணிகன் இந்த சூதனுக்கு பின்னாடி போய்கிட்டே இருக்கான். கண்டிப்பாக இவன் பின்னாடி தான் பிஸ்னஸ், நம்மளுக்கு பிஸ்னஸ் இருக்குது, இவன் கண்டிப்பாக யாரையும் நிப்பாட்டி லைக் பாட சொல்லி இப்போ காசு கேட்டு குடிச்சிட்டு வந்து பாட போகிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸையும் அந்த இடத்துல சைலண்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். I was like சிம்பிளான ஒரு விஷயம், பட் it's ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் மாதிரி இருந்தது. லைக் ஒரு சின்ன விஷயத்தை வச்சு ரொம்ப கிளீஷேடான ஒரு ஓமையை சொல்லணும்னா, லைக் ஒரு சின்ன பனித்துளியில் பெரும் மலை தெரியுது, ஒரு பெரிய பனைமரம் தெரியுற மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஓமை வந்து ஜெயமோகன் சொன்னாரா இல்லை சுந்தரராம சொன்னாரான்னு தெரில. பட் அந்த மாதிரியான ஒரு ஓமை வந்து அடிக்கடி சொல்லப்படும். எனக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய விஷயத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பிஸ்னஸ் டார்கெட்டிங் it's audience அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். இளவரசி, அவள் பெயர் கலிகை, கருங்கல்லில் தேவ சிற்பி 100 ஆண்டுகள் செதுக்கிய சிற்பம் போன்ற பேரழகு கொண்டவள். அவ்வளோதான், அந்த ஒரு லைன் போதும். How beautiful she is. ஏன்னோ ஒரு பிளாக் பியூட்டி. அதுக்கு இன்னொரு அழகான, அழகாக கிருஷ்ணன் வந்தாலே, இப்போ ரீசெண்டாக ஜூன் மாதம் கஜல் பாடல்கள் செஷன் நடந்தது அந்த காவிய முகாமில். அவர் பேர் இருக்கும், I think he is also taking Islamic கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். யா, ஆனால் அங்கே அவர் கஜல் பாடல்கள் பற்றி எடுக்கும் பொழுது எக்கச்சக்கமான ரொமான்டிக்கான போயட்ரிஸ் சொல்லிக்கிட்டே இருந்தார். எனக்கு சில சமயம் கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கே அப்படின்னு கூட தோணும். ஆனால் கிருஷ்ணன் பேசுகிற பல இடங்கள்ல லைக் அவ்வளோ ரொமான்டிக்காக கொஞ்சம் லைட்டாக கிரிஞ்சாக இருந்தாலும் அவன் வந்து கூந்தல், பாமையோட கூந்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கு பின்னாடி போவோம். பட் இந்த இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கருங்கல்லில் தேவ சிற்பி 100 ஆண்டுகள் செதுக்கிய சிற்பம் போன்று பேரழகு கொண்டது. அவ்வளோதான், அது ஒன்று போதும். நாளைக்கு இதை வந்து சொல்கிறவன் ஃபஸ்ட்டு கிருஷ்ணன் வந்து ஜாம்பவானை போய் பார்த்தான், தோக்கடிச்சான், சேமந்தக மணியோட வந்துட்டு இருக்கான்னு ஒரு தூதுவன் வரான்ல, அவங்ககிட்ட போய் தான் கேட்குறா பாமா. ஆக்சுவலாக அப்படி தான் சொல்லப்படுது அந்த சூதன் சொல்கிற பாடலில், கதையில். இதில் கருங்கல்லில் தேவ சிற்பி 100 ஆண்டுகள் செதுக்கிய சிற்பம், இது ஒன்றும் போறாதா? 100 ஆண்டுகளாக அவ்வளோ மெட்டிகுலஸாக யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு எக்ஸாஜரேஷன் தான், ரைட்? ஒரு பொயட்டிக் எக்ஸாஜரேஷன். இந்த பொயட்டிக் எக்ஸாஜரேஷன் மூலமாக அந்த ஒரு அழகு சொல்லப்படுது இல்லை. அப்போது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சென்டென்ஸில், ஒரு வாக்கியத்தில் ஒரு பெண் எவ்வளோ அழகாக இருப்பா அப்படிங்கிற சொல்லப்படுது இல்லை. அதுவும் அந்த ஒரு பிளாக் பியூட்டியை சொல்கிறது இருக்குல்ல, சட்டனாக I got like ரொம்ப ஒரு எலிவேஷனே நடந்ததுன்னு சொல்லலாம் எனக்குள்ள. இன்னும் இப்படி இவ்வளோ எஃபிஷியண்ட்டாக அந்த அழகை சொல்ல முடியுமா குறைந்த வாக்கியங்களில் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்போ அவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்ச, அவ்வளோ டைம் எடுத்து ரொம்ப பர்ஃபெக்டாக அவ்வளோ அழகாக செஞ்சு வச்சிருக்கிற result of 100 years hard work on that particular சிலை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு நிகரான ஒரு இன்னும் ஒத்த அழகுடையவள் கலிகை அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல.
கிரேட். திருமகளே, உன் கூந்தல் கரும்பெருக்கு மட்டும் தனித்தொரு பேரழகாய் என் முன் அணையும் என்றால் எத்தனை நன்று அது என நினைத்தேன். அவ்வழகே அவளாக அங்கு நிற்க கண்டேன். அதை எங்கனம் துறப்பேன் என்றான். இவன் பார்த்து அவ அங்கே நிற்கிறா கலிகை, நீ இதை மாதிரி சேமந்தகமணியை வந்து எடுத்துகிட்டு போக முடியாது, maybe you can marry my daughter and as a Kanya Sulkam, like I will give you this thing, sorry, as a you know I have to give you something, I have to give this Syamantakamani, I can't just give it like this. அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணங்கள் சொல்லப்படுது. அவங்களுடைய குலத்தில் வந்து யாருமே வந்து அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க பெற்று வந்த ஒரு விஷயத்தை அப்படின்னு. ஓகே, அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், அதுக்கு ஒரு லாஜிக், அதெல்லாம் ஒரு அதுக்கு ஒரு பழக்க வழக்கங்கள், அந்த குலத்துக்கு உண்டான பழக்கம் அதெல்லாம் சொல்லப்படும். அந்த கலிகையை பார்த்த உடனே கல்யாணம் கட்டிக்கிறேன், ஓகே கட்டிக்கிறேன் அப்படிங்கிறான்ல கிருஷ்ணன். எனக்கு சிரிப்பு வந்தது ஆக்சுவலாக. என்னடே பார்த்து ஒரு ஒரு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாமான்னு ஒருத்தி இருக்கா, அவளுக்காக இங்கே வந்திருக்கோம், கொஞ்சமாச்சும் யோசிக்க மாட்டியாடா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பார்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான் கிருஷ்ணன். ஸோ அப்புறம் இங்கே வந்து இந்த சொல்றது இருக்குல்ல, கரும்பிற்கு மட்டும் தனித்திரு பேரழகாய் என் முன் அணையும் என்றால் எத்தனை நன்று அது என நினைத்தேன். இப்போ இந்த முன்னாடி உள்ள கருங்கல்லில் தேவ சிற்பி நூறாண்டுகள் செதுக்கிய சிற்பம் சொல்றதுக்கும் இங்கே கிருஷ்ணன் சொல்லக்கூடிய அந்த ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கிரிஞ்சுன்னு சொல்ல முடியாது, பட் ரொம்ப ரொமான்டிக்காக ஒரு காதலன் காதலிக்கிட்ட மட்டுமே சொல்லக்கூடிய என்ன காதலி வந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்டேன் சும்மா கதை அடிக்காத அப்படின்னு சொல்லக்கூடிய ரியாக்ஷன் கொடுக்கக்கூடிய வகையில் மட்டுமே கிருஷ்ணன் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆக்சுவலாக கரும்பிற்கு மட்டும் தனித்தொரு பேரழகாக என் முன் அணையும் என்றால் எத்தனை நின்றது நினைத்தேன். அதான். அதுக்கப்புறம் 7 அங்கங்கள். அதுக்கப்புறம் தான் உன்னுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் மொத்த இருக்கிற ஒவ்வொரு பேரழகியை நான் கல்யாணம் பண்ண போய்க்கிறேன். அதை மாதிரி என்னோட 7 அழகிகளை வந்து கல்யாணம் பண்ண சொல்கிறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ யா ஸோ இது மாதிரி லைக் விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அப்புறம் 32வது சாப்டர்லேயே சில விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் ஆக்சுவலி பிடிச்சிருந்தது. அன்று காலை அவள் முன் நின்றது ஆடிப்பாவை ஒன்று. ஆடியின் ஆழம் அவள் அறிந்திருக்கவில்லை. அகல்பவர்களை சுருக்கி அணுவாக்கி உண்ணும் ஆடி அனைவருடனும் தீரா ஆடல் ஒன்றுக்குள் இருக்கிறது. ஆடுவதனால் அது ஆடி என்றறிக. இது கோச்சிக்கிட்டு போறா, கிருஷ்ணன் மேலே கோச்சிக்கிட்டு போறா. 31வது சாப்டர்ல லைக் இது ஏதோ சாதாரண சின்ன பிரச்சனை, பூசல், ஏன்னோ என்ன சரியா போயிடும் அப்படிங்கிற லெவல்லே தான் டீல் பண்ண போட்டிருக்கு. அவன் போய் இன்னொருத்தனை போய் கல்யாணம் பண்ண போறான். சரி, அந்த ஒரு விஷயம் தெரில. இங்கே உட்காந்து நம்ம யோசிக்கவே கூடாது.
அது ஒரு விஷயம் இருக்குது. நான் தான் அதை அப்படி யோசிச்சு பார்த்தேன் ஆக்சுவலாக. ஸோ அந்த காலத்தில் அதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இப்போது என்னோட மிகப்பெரிய king, he will definitely have lot of துணைவிகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அவள் வந்து she got peace with it அப்படிங்கிற மாதிரி கூட நான் வந்து யோசிச்சு பார்த்தேன். ஸோ இங்கே அகல்பறவைகளை சுருக்கி அணுவாக்கி உண்ணும் ஆடி அனைவரிடம் தீரா ஆடல் ஒன்றுக்குள் இருக்கிறது. அதுவா ஆடுவதனால அது ஆடி என்றறிக அப்படிங்கிற மாதிரி எனக்கு பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி எதுக்கு நோட் பண்ணி வச்சேன்னு தெரில, பட் எனக்கு பிடிச்சிருந்தது ஆடுவதனால அது ஆடி என்றறிக அப்படின்ட்டு. ஸோ ஈவன் குழலசி வாஸ் இசைச்சிக்கிட்டே இருக்கான், இதுக்கு தான் இதுக்கு தான். So he is like just playing the flute, she sitting inside and then like looking at Aadi. She wants to move away from Krishnan, but that music like suddenly எல்லாத்தையும் பிரேக் பண்ணி அவளை ஒரு ரொம்ப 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 சின்ன க்யூட்டு பொண்ணாக கிருஷ்ணன் காலடியில் வந்து உட்கார வைக்குதுல்ல, அதான் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். கொஞ்சம் சடன் டிரான்சிஷன் மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் பெருசாக சண்டை போட்டிருக்கலாம் பாமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் ஆனால் அவ்வளோதான், இந்த டிரான்சிஷன் டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ யா, அவள் மலர்ந்து களிச்சிறுமி என்றாகி சிரித்து இன்று என் கரங்களால் உண்ணுங்கள் என்றாள். நான் சமைத்த அமுது உங்களுக்கு இன்று. அவன் உன் கை தொடுவதெல்லாம் அமுதே என்று அவளுக்கென்றே ஒலிக்கும் குரலில் சொன்னான். சிறு துள்ளலுடன் இல்லத்திற்குள் ஓடி செவிலி அன்னையிடம், அன்னையே, நான் அவருக்கென அமுது சமைக்கிறேன் என்றாள். செவிலியும் ஆய்ச்சியரும் விழிகளை நோக்கி புன்னகைத்தனர். நீ களம் தொட்டு சமைத்து காலம் எவ்வளோ ஆகிறது என்று அறிவாயா என்று ஒருத்தி கேட்டாள். சமைக்கட்டும், இன்று அவள் சமைப்பது எதுவும் அவனுக்கு அமுதே என்றாள் இன்னொருத்தி. அமுதில் இனிப்புக்கு பதில் துவர்ப்பு அமைய முடியுமா என்று இன்னொருத்தி கேட்டாள். அமுதென்பது உண்ணப்படுவதல்ல, உணரப்படுவது என்றாள் இன்னொருத்தி. இந்த ஹோல் இதுலேயே ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப இது இந்த மாதிரி விஷயமும் பார்க்கலாம். இது எகெயின் ஒரு I mean yeah definitely I mean like என்னுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இந்த சாப்பாடு வழியாக அவருடைய அன்பை வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருந்தா. ரொம்ப ரொம்ப சமைச்சு போடுறதுல வழியாகவே like she wanted to show her love அப்படிங்கிறது தான் நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ நிறைய புது புது விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப நிறைய நாள்லாம் கிடையாது, கொஞ்ச நாள் தான் அந்த ரிலேஷன்ஷிப்பே, கொஞ்ச நாள் தான். ஸோ like அவ்வளோ சாப்பாடு வழியாகவே அந்த காதலை தெரிவிக்கிறது இருக்குல்ல, இது ஏதோ ஒரு காதல் இல்லை, ஒரு பொதுவாக ஒரு அன்பு தெரிவிக்கிறது இருக்குல்ல, அது பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நினைக்கிறேன். அதுவும் ரொம்ப என்ன சொல்கிறது, இங்கே சொல்கிற மாதிரி ஒரு ஒரு சிறுமியாக களிச்சிறுமி என்றாகி அப்படி சமையல் மூலமாக தன் காதலனுக்கோ தன்னுடைய கணவனுக்கோ தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ சமைக்கிறாங்கல்ல, வீட்டில் இருக்க எங்கள் அம்மாவே அப்படி எடுத்துக்கிட்டாலும் சமையல் வழியாக மட்டும்தான் அந்த அன்பை வந்து அவங்களால தெரிவிக்க முடியும். அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட சமைச்சு, அவ்வளோ ஒரு அன்போடு சமைச்சு அதை கொடுப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ எகெயின் நான் வந்து அந்த ட்ராப்பை தான் பார்க்குறேன். இங்கே சொல்லப்படுதில்ல, நீ களத்தை தொட்டு இங்கே சமையல் பொருட்களை தொட்டு எவ்வளோ நாள் ஆகுது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அங்கே இருக்கிற ஒரு உமன் ஒரு களிச்சிறுமியாகிறாள். அது என்னதான் வந்து ஒரு டவுன்வேர்டு ட்ரெண்டாக என்னால் பார்க்க முடியுது அப்படின்னாலும் somehow I like this woman as well. ஒரு ரொம்ப க்யூட்டான அழகான களிச்சிறுமி என்றாகி பாமா அந்த டிரான்சிஷன் நடக்கும்பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது கடைசியில் இன்னொரு விஷயம் சொல்லப்படுது, அமுதென்பது உண்ணப்படுவதில் உணரப்படுவது. How true it is, again and again how true it இஸ்ங்கிற ஒரு வார்த்தையை தான் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்கணும். So like that was a very very feel good moment in this chapter நினைக்கிறேன். மகதி அரசி தன் இனியவனுக்கென சமைக்கும் பெண் கைகளில் உள்ளம் மலர்ந்தவள். வசந்தத்தில் மலர்ந்த மரக்கிளைகள் போன்றவை அவை. நல்லா நல்லா ஆச்சு ஆக்சுவலாக. தன் இனியவனுக்கென சமைக்கும் பெண் கைகளில் உள்ளம் மலர்ந்தவள். ஒரு பியூட்டிஃபுல் பொயட்டிக்கான ஒரு லைன் தான். வசந்தத்தில் மலர்ந்த மலர்க்கிளைகள் போன்றவை அவை. எகெயின் லைக் ஒரு பொயட்டிக் அனாலஜியாக தான் இந்த சாப்டர் முழுக்கவே நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. நெடுநாளுக்கு முன் உன் பெயரை அறிந்தபோது பல கோடி முறை அப்பெயரை என் வாயால் சொல்லி சொல்லி இவ்வமுதை ஒவ்வொரு துளியாக உண்டிருக்கிறேன் என்றான். இது கிருஷ்ணன் பாவம் சொல்றது. என் பெயரா, எளிய பெயர் அல்லவா அது என்றாள். காதல் கொண்டவனுக்கு கன்னியின் பெயரன்றி அமுதியது. இது ஈஸியாக ரிலேட் பண்ண முடியுது. ஐ மீன் லைக் ஒவ்வொரு ஆணும் ஈஸியாக ரிலேட். அதாவது அதான் இங்கே இது உண்மையிலே ஒரு cringe. Again and again I don't want to name it as cringe or something. ரொம்ப ஒரு எளிய காதல் வாக்கியம். ஆனால் it absolutely makes sense, it is absolutely true as well. அது காதலனுக்கும் காதலிக்கும் மட்டுமே சொல்லப்படும் பொழுது அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ க்யூட்டாகவும் அவ்வளோ பார்க்குறப்பே ரசிக்கும்படியாகவும் இருக்கும் ஒவ்வொருத்தருக்குள்ளும். இது வந்து அப்ஜெக்டிவ் இப்படி எக்ஸ்டர்னலாக படிக்கும் பொழுது என்னடா அது இவ்வளோ வழியிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் உள்ள ஒரு உண்மையும் இருக்குது. உண்மையிலே காதலின் பெயர், காதல் கொண்டவனுக்கு கண்ணியின் பெயரின்றி அமுது எது அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்குது ஆக்சுவலாக. அது அவ்வளோ ரிலேட்டபிளாகவும் இருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் கிருஷ்ணன் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும், அனைத்து பொயட்டிக், not poetic, ஒரு ரொமான்டிக்கான எக்ஸாஜரேட்டடான ஒரு உமனைசர்க்குண்டான ஸ்டேட்மெண்ட்ஸ்னு கூட சொல்லலாம். உமனைசர் பயன்படுத்தக்கூடிய அத்தனை ஸ்டேட்மெண்ட்ஸும் மட்டுமே சொல்லி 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 ஒரு மேனிப்புலேட்டிவான ஸ்டேட்மெண்ட்ஸாகவும் நம்மளுக்கு தோணலாம். பெண்களை மயக்கக்கூடிய ஒரு மேனிப்புலேட்டிவான ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் சொல்கிறானோ அப்படிங்கிற மாதிரி தோணலாம். அதையும் தாண்டி எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு உண்மையும் இருக்குன்னு நான் நம்புறேன் ஆக்சுவலாக. ஸோ ஒரு மேனிப்புலேஷனுக்குள்ளேயும் கொஞ்சோண்டு உண்மை கலந்துருக்கணும் இல்லையா? ஸோ தவறாது விடியலில் இளமழை பொழியும் என்றான். இப்போ Dhrishtadyumna Satyaki roaming around Dwaraka city இந்த நைட் அதுக்கு வந்தாச்சு. எல்லா பருவத்திலுமா என்று திருஷ்டத்யும்னன் கேட்டான். ஆம், அனைத்து பருவங்களிலும். இந்நகர் கடலில் இருந்து ஒரு கைப்பிடி மழையை ஒவ்வொரு நாளும் அள்ளி எடுத்துக் கொள்கிறது என்றான் சாத்திகி. அழகாக இருந்தது இந்த லைனும்.
அது லைக் ரொம்ப அழகான இன்னொரு லைக் அனலாஜி சொல்லப்பட்டது. ஆக்சுவலாக சுற்றி முற்றி கடல், அந்த கடலுக்கு நடுவில் ஆடுற ஒரு களம் மாதிரி தான் மொத்த துவாரகை இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ண முடிஞ்சுன்னு சொல்லுவான் திருஷ்டத்தீர்மன். அப்படி தான் ஃபீல் பண்ணுறதா சொல்லப்படும். அது ஒரு அழகான ஒரு உண்மை ஆக்சுவலாக. அப்படி ஒரு இமேஜின், அப்படி ஒரு மொத்த நகரமும் அப்படியே அலை மாதிரி லைக் மேலே கீழே ஜம்பியாக போயிட்டு வருதுங்கிறத நினைக்கும் பொழுதே ரொம்ப அழகாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் இங்கே லைக் ஒரு கைப்பிடி மழையை ஒவ்வொரு நாளும் அள்ளி எடுத்துக்கொள்கிறது நகரம் அப்படிங்கிற இடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது ஆக்சுவலாக. அந்த மொத்த இரவுமே மைண்டுக்குள்ளே இமேஜின் பண்ணுறது it's a beautiful feeling ஆக்சுவலாக. ஒரு இடத்துல இந்த லைட் ஹவுஸ் ஆகட்டும், இல்லை ரொம்ப ஹையஸ்ட் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கட்டும், அந்த மாதிரி இடங்களுக்கே உண்டான ஒரு குறுகிய வளைந்த மாடிப்படிகள் இருக்கும்ல, அது வந்து அந்த மாடிப்படியில் ஏறி போகும்பொழுது Jay explains that that steps directly goes to வானம் அப்படிங்கிற மாதிரி, கிட்டத்தட்ட வானத்துக்கே போடப்பட்ட மாடிப்படி மேலே இருக்குது அப்படிங்கிற இடத்துல சொல்லுவார் ஆக்சுவலாக. அது ஒரு அழகான ஒரு இடம். அப்படி மேலே ஏறி போயிட்டு அந்த மொத்த நகரத்தையும் பார்க்கும் பொழுது வரக்கூடிய உவமைகள் இருக்குல்ல, அதை நிறைய இடங்கள்ல சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவ்வளோ போய்ட்டிக்காக, அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல் விஷுவல் அனாலஜிஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதில் கடைசி விஷயம் நான் சொல்ல போகிறேன். கால் கீழே மிக ஆழத்தில் துவாரகையின் பெரும் துறைமுகம் பல்லாயிரம் எரிவழிகள் திறந்த களங்கள் சேர்ந்து நீண்டிருந்தது. ஸோ நான் புரிஞ்சுக்கிட்டது, துறைமுகத்தில் அந்த மேலே ஒரு அப்படி ஒரு வியூ பாயிண்டில் பார்க்கும் பொழுது பல்லாயிரம் எரிவழிகள் திறந்த களங்கள் சேர்ந்து நீண்டிருந்தது. ஸோ அவ்வளோ பெரிய களங்கள் எல்லாம் சேர்ந்து நீண்டிருந்தது. அது எப்படி இருக்குன்னு சொல்கிறாருன்னா, மின்மினிகள் அடர்ந்த மரக்கிளை என, ஆயிரம் பல்லாயிரம் விழிகள் திறந்த அபூர்வ மீன் என, பற்றி எரிந்து பின் கனலாகி கிடந்த கரி விறகென, மின்மினிகள் அடர்ந்த மரக்கிளை என. நான் இன்னும் ஒரு லைன் சேர்த்துப்பேன் இங்கே. மின்மினி அடர்ந்த ஒரு காட்டு மரக்கிளை என, இரவின் காட்டு மரக்கிளை, ஒரு இருட்டில், ரொம்ப ரொம்ப இருட்டில் காட்டில் உள்ள ஒரு மரக்கிளையில் மொத்தமாக மின்மினிகள் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு லைன் மட்டும் சேர்த்துப்பேன். ஆயிரம் பல்லாயிரம் விழிகள் திறந்த அபூர்வ மீனென. எனக்கு எல்லாத்தையோட பிடிச்ச இந்த கடைசி அனலாஜி தான், பற்றி எரிந்து பின் கனலாகி கிடந்த கரி விறகென. வாவ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இந்த விஷயம் used as an analogy for lot of like long shot அப்படின்னு நான் சொல்லிடுவேன். இல்லைன்னா ஒரு ட்ரோன் ஷாட், இல்லைன்னா ஒரு டாப் ஷாட். இந்த டாப்லேருந்து சிட்டியை பார்க்குற லேண்ட்ஸ்கேப் எப்பவுமே அதுக்காக மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அனாலஜி தான் அது. ஆக்சுவலாக பற்றி எரிந்து பின் கனலாகி கிடந்த கரி விறகுன இந்த ஒரு அனாலஜி இருக்குல்ல. இப்போ நம்ம ஒரு ஃப்ளைட்டில் போகும்பொழுதும் அப்படி மேலே டாப் வியூவில் பார்க்கும்பொழுது மொத்த சிட்டியில் இருக்கிற எல்லோ லைட்ஸ் பார்க்கும்பொழுது தக்க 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 தக்கன்னு எரியும். முழுசாக எரிஞ்சு முடிஞ்சு அதுக்கப்புறம் கனலாகி கிடக்கும் கரி விறகுன தான் அந்த மொத்த சிட்டியும் தெரியும். அந்த மாதிரி தான் இந்த மொத்த களங்கள் சேர்ந்து நீண்டிருக்கிறதையும் சொல்கிறாரு, அதில் இருக்கிற எரிவழிகளை பற்றி. அதுக்கப்புறம் அந்த மொத்த சிட்டியில் இருக்கக்கூடிய லைட்ஸு, துவாரகை போல இன்னொரு நகரம் வருமா, இங்கே இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய பேருன்னு திருஷ்டத்தின் மொத்த சிட்டியோட அழகுலையும் தன்னை மறக்கக்கூடிய அந்த ஒரு அனுபவம் இருக்குல்ல. உண்மையிலே பக்கத்தில் நாமளும் வந்து சாத்திகியோடு நின்று அந்த ஒரு உணர்வு அடைந்த மாதிரி தான் நான் ரொம்ப எக்ஸாஜரேட்டராக சொல்கிறேன். பட் சம்ஹவ் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் திருஷ்டத்தின் ஃபீல் பண்ணுறதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஆக்சுவலாக டக்குன்னு ரியாலிட்டிக்கு நான் வந்துட்டேன். But somehow like at least theoretically I can go there. That's the success of this சாப்டர்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சொல்ல வந்த விஷயத்தை அவ்வளவு எஃபிஷியண்ட்டாகவும் சரிவாகவும் கன்வே பண்ண ஒரு சாப்டர். ரொம்ப ரொம்ப வாசிப்பின்பம் கொடுக்கக்கூடிய, நிறையா இமேஜினேஷன்லேயே கூஸ் பம்ப்ஸ் வரக்கூடிய ஒரு சாப்டர் தான் அது.